ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சோமாலியாவில் இருக்கோம். சோமாலியாவில் வாகனத்தில் போகும்போது ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். சிட்டிக்கு ஜாமான் வாங்குறதுக்காக. கொஞ்சம் பர்ச்சேஸ் வேலைகள் இருக்குது, கொஞ்சம் முடிச்சுட்டு வருவோமான்ட்டு போகிறோம். முதல்ல முதல்ல நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பக்கத்தில் இருக்க பில் பட்டனையும் அமுக்குங்க. நம்ம சோமாலியா நாடு எப்படி இருக்குது, அதனுடைய சுற்றுச்சூழல்கள் எப்படி இருக்குது, இந்த நாட்டில் மக்கள்லாம் எப்படி வசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோவில் சோமாலியா பற்றி நம்ம ஊரில் இருக்கும்போது, நம்ம இந்தியாவில் இருக்கும்போது நிறையா பார்த்துருப்போம். பஞ்சம், பசி, பட்டினி ஏற்கனவே நிறையா அதை பற்றிலாம் சொல்லியிருக்கேன். இந்த ஊரை பார்த்தாலே பயமாக இருக்கும், ரொம்ப திகிலாக இருக்கும், திருடர்கள் அதிகம், கொள்ளையர்கள் அதிகம், நிறையா வீடியோ பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரியான புதுமையான வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கே பார்த்தாலும் மெலிஞ்சு போன குழந்தைகளாக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பஞ்சம் பசியில் இருக்க அந்த நாடு வந்து ரொம்ப வறுமை நாடாக, பயங்கரமான வறுமை நாடாக வந்து தான் நம்ம காட்டியிருப்பாங்க வீடியோலாம். யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஃபேஸ்புக்குலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் காட்டியிருப்பாங்க. இது நான் தலைநகரத்துக்கு வந்திருக்கோம். அந்த சோமாலியாவுடைய தலை தலைநகரம் இது. பாருங்கள், சோமாலியாவோட தலைநகரம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நேரம் இல்லை பேசுகிறதுக்கு, அதிகமாக வீடியோ எடுக்கிறதுக்கும் டைம் இல்லை, கொஞ்சம் பர்ச்சேஸ் வேலையாக இருந்துச்சு. அதனால் சுருக்கமான டைமில் ஒரு நாலரை நாலே முக்கால் நிமிஷம் இருக்குது. அதை மட்டும் பார்த்து கொண்டு கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு போனேன். மார்க்கெட்டுக்கு போன இடத்துல ஒரு வீடியோ எடுப்போம், அந்த சோமாலியா நாட்டை பற்றி எப்படி இருக்குமென்ட்டு. சோமாலியா ரொம்பவே ரொம்ப அழகாக இருக்குது. ஒன்றும் நம்ம பயப்படுற மாதிரிலாம் இல்லை. ஆண்டவன் அந்த நாட்டில் பரவாயில்ல, ஓரளவு செ செழுமையாக இருக்குது. பாருங்களேன், இதெல்லாம் சோமாலியா நாடுன்னு சொன்னால் நம்புவீங்களா? சோமாலியா ஒரு சிட்டி இது. நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் நிறையா கட்டடங்கள் கட்டுறாங்க. நிறையா ஆட்கள் இங்கே ஏகப்பட்ட ஆட்கள் வேலை செய்கிறாங்க. நம்ம இந்தியா ஆட்களும் நிறையா இருக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து இங்கே வந்து நிறையா ஆளுங்க வந்து வேலை பார்க்குறாங்கன்னா பார்த்துங்களேன். இப்போ நானும் இங்கே வந்து வந்திருக்கேன். அப்படிங்கன்னா சோமாலியா பற்றி நம்ம கனவு எவ்வளவோ, சோமாலியா பற்றி நம்ம கனவு கண்டிருப்போம், எவ்வளோ வீடியோ யூடியூப் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம சேனலில் காட்டுற மாதிரி ஒரு வீடியோ எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. மார்க்கெட்டுக்கெலாம் போனால் அங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை வீடு, ஓட்டை வீடுமா அந்த இந்த மாதிரி இருந்திருப்பாங்க. அவங்களாம் எங்கேயோ கிராமத்தில் போய் எங்கேயோ ஒரு காட்டுவாசிங்க இருக்கிற இடத்துல எடுத்து போட்டிருப்பாங்க போல இருக்குது. நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரியான ஏரியாக்கள்லாம் இருக்குது. நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கரண்டே போகாத ஏரியா கூட இருக்குது அப்படின்னு நியூஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்கேயும் ஏரியாவும் இருக்குது தான். இந்த நாடு இன்னும் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு காரணம் என்னங்கன்னா, மெயினாக அந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, சமூக வலைத்தளங்களில் வந்து இந்த நாடு அப்படி இப்படின்னு போட்டதுனால டூரிஸ்ட்டுங்கள் உள்ளே வர்றதுக்கு பயந்துட்டாங்க.
ஒரு நாட்டுக்கு டூரிஸ்ட்டு வரலன்னா வந்து ஒரு நாடு டெவலப்மெண்ட் ஆகாது. அதான் மெயின் ஒரு விஷயம். ஒரு டூரிஸ்ட்டு உள்ளே வரல அப்படின்னாலே அந்த நாடு டெவலப்மெண்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டம் தானே. திருடர்கள் கொள்ளையர்கள் இருக்காங்க, இருக்கத்தான் செய்கிறாங்க, எல்லா நாட்டிலையுமே இருக்கத்தான் செய்கிறாங்க. நானும் ஒவ்வொரு வீடியோலையும் இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பாருங்கள், பெட்ரோல் பங்கெலாம் எவ்வளோ அழகான பெட்ரோல் பங்காக இருக்குன்னு. இந்த ரோடு மார்க்கெல்லாம் பாருங்கள். இந்த நாடு இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்ஷால்லா வளர்ச்சி ஆயிரும். இப்போ பெரிய லெவலில் இந்த நாடே ஒரு பெரிய மாற்றமாக வருங்க. சோமாலியாவா அப்படிங்கிற அளவுக்கு போயிடும் பாருங்கள். சோமாலியாவில் எல்லா பொருளுமே கிடைக்குதுங்க. இந்த பாருங்கள், அந்த நம்ம ஊர் தானிய வகை தான். இது எல்லா பயிரும் இருக்குது. தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, வெந்தயம், அப்புறம் கேழ்வரகு, கம்பு, இந்த மாதிரி ஐட்டங்களை பாருங்கள். நம்ம ஊரை விட இன்னும் இந்த மார்க்கெட்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், எல்லாருமே ஊர் மாதிரி படிக்கிறாங்க, அளந்து கொடுப்பாங்க, கிலோ கணக்குலேயும் அளந்து கொடுப்பாங்க. விலையும் பரவாயில்ல, நியாயமாக இருக்குது. நம்ம ஊரில் நான் பார்க்காத இதெல்லாம் அரிய வகையெல்லாம் இங்கே நல்லாவே கிடைக்குது. இவ்வளோ வரைக்கும் சோமாலியா நாடுங்கிறாங்க. ஒரு தானிய வகையெல்லாம் அந்த காலம் மாதிரி இருக்குது பாருங்கள். சாக்கில் வச்சு மூட்டை வச்சு விற்கிறதுலாம். இப்போலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பாக்கெட்டு பாக்கெட்டாக கடையில், மளிகை கடையில், பெரிய பெரிய ஸ்டோரில் வச்சுருப்பாங்க. இது அந்த காலம் மாதிரியே மூட்டை மூட்டையாக வெளியே கொண்டு வெளியில் கொண்டாந்து வச்சு ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம ஊர்லலாம் பார்த்தி வெள்ளை வெள்ளை மண்டி, ஜீனி மண்டின்னு வச்சு நடத்துவாங்க. சர்க்கரை வண்டி, கருப்பட்டி மண்டின்னு. இது வெங்காயம் மண்டி. வெங்காயம் அப்படியே கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு, காய்கறி ஜாமான், மளிகை ஜாமான்லாம் வாங்குறதுக்காக வந்து சமைக்கிறதுக்காக நான் சமையல் வேலைக்கு தான் வந்திருக்கேன். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்ப்போம். சோமாலியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிச்சுங்க. அழகான முறையில் பார்ப்போம். உடை நாகரிகம்லாம் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். அதான் பெரிய ஒரு விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும்.